தி காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்திருந்தது. கண்டிப்பா உங்கள நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அந்த திரைப்படம் எந்த அளவு சமூகத்துல தாக்கத்தை ஏற்படுத்திச்சுன்னு நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே அந்த திரைப்படத்தை ப்ரமோட்லாம் பண்ணியிருந்தாரு. இப்போ அதே மாதிரி ஒரு உண்மை நிகழ்வை தழுவி ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அந்த படத்தினுடைய பெயர் சபர்மதி ரிப்போர்ட். ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல கோத்ரா ரயில் எரிப்பு விவகாரம் உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சம்பவத்தை குறித்து இப்போ வரைக்கும் பல பேர் பலவிதமான புரளிகளை பரப்பிட்டு வராங்க, பல அவதூறுகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அவதூறுகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இந்த திரைப்படம் இப்போ வெளியே வந்திருக்கு. இது குறித்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு. தமிழ்ல மற்ற சேனல்கள்ல இது குறித்தெல்லாம் பேசுவாங்களான்னு தெரியல. உங்களுக்காக தான் இந்த கண்டென்ட்டை ரெடி பண்ணிருக்கேன். ஸோ தயவு செய்து இந்த ஒரு செக்மெண்ட்டை மிஸ் பண்ணாம பாருங்க. அடுத்ததாக திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் தமிழக ஊடகங்களையும் ஊடகவாதிகளையும் பிஞ்ச செருப்பால அடிக்கிற மாதிரி சும்மா தரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஆஸ் அ நேஷனலிஸ்டா நானே இந்த தமிழக ஊடக பொறுக்கிகளை பெருசா வச்சு செஞ்சது கிடையாது. ஆனா திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
முதலமைச்சர் இப்போ இருக்கிறார் இல்லையா, அவருடைய வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஹிந்தி படிக்கிறாங்க. அதே மாதிரி விஜய் தம்பி வீட்லேயும் எல்லாரும் ஹிந்தி படிக்கிறாங்க. அப்புறம் என்ன கொள்கை உங்கள் கொள்கை? இந்தி எதிர்ப்புன்றது, இந்த தமிழ் மொழி ஒன்று தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது. உன் பிள்ளைங்கள்லாம் லண்டனில் படிப்பாங்க, உன் பிள்ளைங்கள்லாம் ஹிந்தி படிப்பாங்க, உன் பிள்ளைங்கள்லாம் டெல்லியில் போய் பாராளுமன்றத்தில் போய் உட்காருவாங்க. இப்போ தமிழ்நாட்டு மக்கள்லாம் பைத்தியக்காரனுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நாங்கள் ஆடணும். அதாவது ஒரு கட்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ நீங்கள் அருமையான முதலமைச்சரால் கட்சி நடத்த முடியல, அவருக்கு என்ன நடக்குதுன்னு அவருக்கே தெரியாது. அல்லது பேப்பரை பார்த்து ஏன் வாசிக்கணும்? குடும்பத்தார் தான் அரசாட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அருமையான முதலமைச்சர் அரசாட்சி பண்ணல. அதை திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ரொம்ப நல்லவர் மு க ஸ்டாலின் அவர்கள், மிக மிக நல்லவர், அரசியல் தெரிந்தவர், அரசாட்சி தெரிந்தவர். ஆனால் அவர் கையில் ஒண்ணுமே இல்லை.
சரிதான், நம்முடைய ஃபாதர் அவர்கள் சொல்ற விஷயங்கள் எல்லாமே சரிதான். நம்முடைய தமிழக கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவருடைய மகனே பாத்தீங்கன்னா தமிழை எடுக்கல, அவரு பிரெஞ்சு தான் எடுத்திருக்காரு. இத மாதிரி யார் யாரெல்லாம் தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லி இந்த தமிழ் மொழி உணர்ச்சியை தூண்டுற மாதிரி பேசுறாங்களோ அவங்கள முக்காவாசி பேரு இப்படிதான் இருக்காங்க. அவங்க வீட்டு பசங்க எல்லாருமே ஒரு லாங்குவேஜுக்கும் மேல ஒரு ரெண்டு மூணு லாங்குவேஜ் எக்ஸ்ட்ராவா தான் படிக்கிறாங்க. அவங்க வீட்டு பசங்க எப்படி ரெண்டு மூணு லாங்குவேஜ் கத்துக்கிறாங்களோ அதே மாதிரி ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த பசங்களும் இதை மாதிரி அதிகமான மொழிகள் கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையில ஒரு சில மாற்றங்கள் பண்ணாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், முக்கியமா இந்த திராவிட அரசியல்வாதிகள் மொழி உணர்ச்சியை தூண்டுற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஜால்ரா அடிக்கக்கூடிய இந்த திரையுலக பிரபலங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் அரசியல்வாதிகள் பேசுற மாதிரியே மேடைகள்ல மொழி கலவரத்தை தூண்டுற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. முக்கியமா இந்த சூர்யா குடும்பம், இந்த சூர்யாலாம் இருக்கான் பாருங்க, அவன் கேடுகெட்ட ஜன்மம். தமிழகத்துல புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசிட்டு அவன் பையன் படிப்புக்காக மும்பையில செட்டில் ஆயிருக்கான். நீ அவ்வளோ பெரிய யோகியவானா இருந்தா உன் பையனையும் தமிழகத்துல ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்க வேண்டியதானே? எதுக்காக படிப்புக்காக மும்பையில போய் செட்டில் ஆயிருக்க? ஏன் அங்க போய் சேர்த்திருக்க? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்க வேண்டியதானே? ஆஹ் அதெல்லாம் பண்ண மாட்டானுங்க. நீங்களே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இங்க இருக்கக்கூடிய திரைப்பிரபலங்கள், அரசியல்வாதிகள், இவங்களுடைய பசங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க? யாராச்சும் ஒருத்தராச்சும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல அவங்களோட பசங்களை படிக்க வைக்கிறாங்களா? ஆனா இவங்கள மாதிரியான ஆட்கள் மேடைகள் என்ன பேசுறாங்க? தமிழ்தான் நீங்கள் பேச்சு, தமிழ்தான் நீங்கள் மூச்சு அப்படிங்கிற மாதிரி தமிழ் உணர்வை தூண்டுற மாதிரி பேசுறாங்க. இவங்க பேசுற மாதிரி இவங்க நடந்துக்கிறாங்களா? இல்ல, நடந்துக்கிறதே இல்ல. மக்களே, தயவு செய்து இது மாதிரியான ஆட்களை புரிஞ்சுக்கிட்டு இவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. இவங்கள மாதிரியான ஆட்கள் ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுவாங்க, ஆனா அவங்க பேசக்கூடிய விஷயத்த அவங்களே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனால தயவு செய்து அவங்க பேசக்கூடிய விஷயத்த காது கொடுத்து கேட்கவே கேட்காதீங்க. சூர்யா மாதிரியான கூத்தாடிகள் பேச்சு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களோட எதிர்காலம் நடு தெருவுல தான் இருக்கும். நடு தெருவுல இழுத்து விட்டுருவானுங்க. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். சபர்மதி ரிப்போர்ட் உண்மைகள் வெளிவந்துள்ளன. சபர்மதி ரிப்போர்ட் படத்தின் மூலம் சாமானியர்கள் பார்க்கும் வகையில் உண்மைகள் வெளிவந்துள்ளன. ஒரு போலியான கதையை குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே நீட்டிக்க முடியும், இறுதியில் உண்மை வெளிவந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த படம் குறித்து ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. இந்த சபர்மதி ரிப்போர்ட் படத்தை குறித்து மோடி அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கூட ட்வீட் போட்டிருக்காரு. இந்த கோத்ரா ரயில் எரிப்பு குறித்து இங்க பல பேருக்கு தெரியவே தெரியாது. அந்த விஷயம் குறித்தான சரியான ஒரு நாலேஜ் இங்க நிறைய பேருக்கு இல்லவே இல்லை. இன்னமும் நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துல அதிகமா பாதிக்கப்பட்டது இல்ல ஃபுல்லா பாதிக்கப்பட்டது இஸ்லாமியர்கள் தான் அப்படிங்கிற மாதிரிதான் இப்போ வரைக்கும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த கோத்ரா ரயில் எரிப்பு குறித்து ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி ஒரு சாக்கடை புழு, அருந்ததி ராய் அப்படின்ற ஒரு சாக்கடை புழு பேசின ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
two thousand two, when Modi was the chief minister, uh, a, a, a train full of pilgrims coming back from the destruction of this Ayodhya mosque, which was disputed. The train caught fire. Nobody knows who set fire to the train, and fifty-seven pilgrims were burnt. In reaction to that, under his watch, right-wing Hindu mobs went crazy in Gujarat. They burnt and killed and raped, and something like between a thousand and two thousand Muslims were massacred openly on the streets of Gujarat.
பாத்தீங்களா இந்த சாக்கடை புழு என்ன பேசுது நீங்க பாத்தீங்களா? யார் அந்த ரயிலை எரிச்சாங்கன்னு தெரியாதாமா, ஆனா இஸ்லாமியர்களை தாக்குனது வலதுசாரி சிந்தனையுள்ள ஹிந்துக்கள், ஹிந்து மாப்கள் தான் இது மாதிரி தாக்குனாங்க, இஸ்லாமியர்கள் மீது கடுமையான தாக்குதலை நடத்தினாங்க அப்படிங்கறது மட்டும் இவங்க சொல்றாங்க. இது மாதிரி சாக்கடை புழுக்கள் பேசுற விஷயங்கள் தான் உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. இவ்வளவு நாள் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அந்த காலம் எல்லாம் இப்ப மாறி போச்சு. இத மாதிரி ஊருக்கு நாலு சாக்கடை புழு இருக்கும், இதுங்களா பேசுறதெல்லாம் உண்மைன்னு மக்கள் நம்புவாங்க. அது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான். மக்கள் வளர வளர, இந்த டெக்னாலஜி வளர வளர என்ன உண்மையா நடந்தது அப்படிங்கிறத மக்கள் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க. மக்கள் புரிஞ்சிக்க வேண்டிய காலமும் இப்ப வந்துடுச்சு. இப்போ மக்களுக்கு தெளிவா தெரியுது இதுங்கெல்லாம் ஏன் இப்படி பேசுதுங்க, இதுங்களுக்கு பின்னாடி எல்லாம் யார் யார் இருக்கா, இதுங்களுடைய ப்ரொபகண்டா என்ன, எதனால இது மாதிரிலாம் இதுங்க பேசுதுங்க அப்படிங்கிறத மக்கள் இப்போ தெளிவா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ உங்களுக்கு இந்த சபர்மதி ரிப்போர்ட் படத்தினுடைய அந்த பேஸ நான் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருநூறுக்கும் மேற்பட்ட கரசேவகர்கள் அயோத்தியாலிருந்து அகமதாபாத்துக்கு ஒரு ட்ரெயின்ல வந்துட்டு இருந்தாங்க. இந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் அப்படின்ற ஒரு ட்ரெயின்ல வந்துட்டு இருந்தாங்க. அப்போ எஸ் சிக்ஸ் மற்றும் எஸ் செவன் இந்த ரெண்டு கம்பார்ட்மெண்ட்டையும் பாத்தீங்கன்னா லாக் பண்ணிட்டு உள்ள கரசேவகர்கள் இருக்காங்க, அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சும் லாக் பண்ணி அந்த ரெண்டு பெட்டியையும் எரிச்சிட்டாங்க. தீயிட்டு கொளுத்துனானுங்க. அந்த கரசேவகர்கள் அந்த தீயிலேயே எரிஞ்சு இறந்தாங்க. இத மாதிரிலாம் நடந்த அந்த கோத்ரா பயங்கரத்தை சொல்றதுதான் இந்த படமே. இந்த படத்துல இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த படத்தினுடைய ஹீரோ அவன் பேரு விக்ராந்த் மாசே அப்படிங்கிறதுதான். பேசிக்லி இவன் வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி பிஜேபி, ஆன்டி மோடி. ஓப்பனா நிறைய இடங்கள்ல பாஜகவுக்கு எதிராகவும் மோடி அவர்களுக்கு எதிராகவும் இவன் பேசியிருக்கான். அப்புறமா கிரவுண்டுக்கு போகும்போது நேரடியாக மக்களை சந்திக்கும் போது என்ன மாதிரியான மாற்றத்தை நம்மளுடைய நாடு சந்திச்சிருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படிங்கிறத புரிஞ்சதுக்கு அப்புறமா இத மாதிரியான படத்துல நடிச்சிருக்கான். இவன் இந்த படத்துல நடிச்சதை, அவன் ஹீரோவா நடிச்சதை பலரால ஏத்துக்கவே முடியல. எப்படி இவன் ஹீரோவா நடிச்சான், அதுவும் இவன் இவ்வளவு நாள் ஆன்டி மோடியா இருந்தா ஆன்டி பிஜேபியா இருந்தா அவன் போய் இந்த படத்துல நடிச்சிருக்கானே, அதுவும் நடந்த உண்மையா சொல்ற படம், இந்த படத்துல நடிச்சானா நம்முடைய இமேஜ் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு இப்போ இந்த ஹீரோக்கு எதிராக பேசிட்டு வராங்க. இது மாதிரி பல பேரு இவன் மேல பயங்கர வைத்தறிச்சலோட இருக்க காரணம் என்ன தெரியுங்களா? இந்த அருந்ததி ராய் போன்ற சாக்கடை புழுக்கள் இன்டெலெக்சுவலா பேசுற மாதிரி பிரைன் வாஷ் பண்ணுவாங்க. இத மாதிரி ஆட்கள் என்னதான் பிரைன் வாஷ் பண்ற மாதிரி பேசினாலும் அதுல ஒரு சில பேர் மட்டும்தான் விழுவாங்க. இவங்களால கொஞ்சம் பேரை மட்டும்தான் ரீச் பண்ண முடியும். ஆனா ஒரு பிலிம் செலிபிரிட்டி ஆன்டி பிஜேபி ஆகவோ ஆன்டி மோடியாவோ இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால ஈஸியா பல பேரை ரீச் பண்ண முடியும். ஆன்டி பிஜேபியா இருந்த ஒருத்தன் இப்போ இத மாதிரி உண்மையா சொல்ற ஒரு படத்துல ஹீரோவா நடிக்கிறத பலரால ஏத்துக்க முடியாம போனதுக்கான காரணம் இதுதான். பாவம் நிறைய பேரு கத்தி கதை சாவறானுங்க. இவ்வளோ நாள் அந்த விக்ராந்த தலையில தூக்கி வச்சு கொண்டாடினவங்க எல்லாருமே இப்ப அவனை கீழே தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. சரி, நாம இப்ப இந்த படத்தை குறித்து பார்க்கலாம். இத மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்துல இருந்த நேஷனல் மீடியா அழகா ஸ்கெட்ச் போட்டு பிளான் போட்டு உண்மையான கள நிலவரத்தை அப்படியே மூடி மறைச்சானுங்க. செத்தவங்க பேரு கூட அவங்க பெருசா வெளியில சொல்லவே இல்லை, யார் அது மாதிரி தீய வச்சா அப்படிங்கிறதும் சொல்லவே இல்லை.
ஆனா அவதூறுகளை மட்டும் பரப்பிட்டே இருந்தாங்க. எப்படி இந்தியா பாகிஸ்தானுக்கு வார் நடந்துட்டு இருக்கும் பொழுது பர்கா தத் அப்படின்ற அந்த லேடி, அந்த லேடி ஜேர்னலிஸ்ட் எங்க நான் இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, எங்கிருந்து இந்தியன் ஆர்மி என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவ நியூஸ்ல சொல்ற மாதிரி பாகிஸ்தானுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருந்தாலோ அதே மாதிரியான விவகாரங்கள் தான் அந்த நேரத்துல நடந்துட்டு இருந்தது. அந்த காலகட்டத்துல இந்த நேஷனல் மீடியா பண்ண அயோக்கியத்தனங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எல்லாத்தையும் விட கொடுமையான விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ணாங்க இல்லையா, அவங்க மேலேயே கேஸ போட்டு அவங்க மேல கேஸ போட்டு இந்த வழக்க மூடி மறைக்க பார்த்தானுங்க. அதாவது மர்ம நபர்கள் இந்த ரயிலுக்கு தீ வைக்கல, இவங்களுக்கு இவங்களே வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பரப்புனானுங்க. இதெல்லாம் சொல்லி வழக்கு பதிவு செஞ்சு அதை வழக்கா வர நடத்திட்டு இருந்தானுங்க. அந்த கோத்ரா ரயில் எரிப்பு நடந்த அந்த ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பர்காதத்து, ரவீஷ்குமார், அஜித் அஞ்சும், அர்ஃபா கான், ராஜ்தீப் சர்தேசி, கரண் தாப்பர் போன்ற ஊடகவாதிகள் ஆடின ஆட்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இத மாதிரி மீடியா பொறுக்கிகள் பண்ண எல்லா அட்டகாசத்தையுமே இந்த படத்துல அப்படியே ஓப்பனாவே சொல்லியிருப்பாங்க. இவங்க தான் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்கள டைரக்டா அட்டாக் பண்ணாம, பட் அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியும், ஒருவேளை இது இந்தியா டுடேவா இருக்குமோ, ஒருவேளை இது என்டிடிவியா இருக்குமோ அப்படிங்கிறத நம்மளாலே புரிஞ்சிக்க முடியும். இந்த ஊடக பொறுக்கிகளை குறித்து ஓப்பனா அந்த திரைப்படத்துல காமிச்சிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த ரயில் எரிப்புக்கு சம்பந்தப்பட்டவர்கள் யார் யாரு அப்படிங்கிறதையும் அவங்க எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதையும் இந்த படத்துல ஓப்பனாவே காமிச்சிருப்பாங்க. தப்பு பண்ணவ இவன் தான் அப்படின்னு சொல்றதுக்கு கூட ஒரு தைரியம் வேணும். அந்த ஒரு விஷயத்துல இந்த படத்தை ரொம்ப தைரியத்தோட எடுத்திருக்காங்க. அதுக்காகவே நாம இந்த படத்தை பாராட்டலாம். என்னதான் இத மாதிரி ஊடக பொறுக்கிகளை வச்சு நடந்த உண்மையான நிகழ்வை மூடி மறைக்க பார்த்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த உண்மை கண்டிப்பா வெளியே வரும். அதுக்கான காலம் தான் இது. அடுத்ததாக நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பண்ண தரமான சம்பவத்தை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
ஏழு மணிக்கு டிபேட்டை பார்த்தீங்கன்னா ஜனங்க உங்க மூஞ்சில காரி துப்புறாங்கன்ற பிரக்ஞை கூட இல்லாம நீ ஷோ நடத்திட்டு இருக்க. அஞ்சு பேர் உட்காந்துருக்கான்னா எவன் என்ன பேச போறான்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? யோசிக்க தேவையில்லை. பெரும்பாலான நேரங்கள்ல நான் மியூட் பண்ணிட்டு தான் பார்ப்பேன்.
ஏன்?
என்ன பேசுவான்னு தெரியும் நமக்கு. சும்மா அதை காட்சியை பார்க்கலாம். மியூட் பண்ணிட்டு பார்க்கறதும் ஒரு இன்பம். அதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். விட்டும் போக முடியல இவனுங்களை.
இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா?
அது கரெக்ட். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும். ஆனா இவனுக்கு இந்த ஒப்பீனியன் தான் இருக்கும்னு உங்களுக்கே முதல்ல தெரியுதுன்னா அது என்ன ஒப்பீனியன்? ஜனங்க உங்க மூஞ்சில காரி துப்புறாங்கன்ற பிரக்ஞை கூட இல்லாம நீ ஷோ நடத்திட்டு இருக்க. சொன்னா கோவம் வருது. ஆ, எங்க நிலைமையிலேருந்து நீ பார்த்தா இப்படிதான் இருக்கும், உன் நிலைமையிலேருந்து நான் பார்த்தாலே தான் உண்மை இல்லையா? மியூட் பண்ணிட்டே பார்க்கலாங்க, ஒண்ணுமே தப்பு இல்லைங்க. காது காது ஃப்ரீயா இருக்கும், கண்ணு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும். ஆஹா என்ன அழகா பேசுறான், நீ என்ன பேசுவோன்னு எனக்கு தெரியும். இன்னொன்னு, அந்த அஞ்சு பேர்ல வந்து யார் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுறாங்கன்றதை நீங்க ரொம்ப ஈஸியா கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா, திமுகவுக்கு ஆதரவா மூணு பேர் பேசும்போது ஆங்கர் த பொதுவா தலையிடவே மாட்டார். அவங்க எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட பேசுவார். ஆங்கர் வந்து ஜஸ்ட் ஒரு தடவை தலையிட்டா ஆச்சரியம், எட்டு நிமிஷம் ஒருத்தர் பேசுறாருன்னா. ஆனா திமுக எதிராக ஒருத்தர் பேசுறாருன்னா மூணு நிமிஷம் அவர் பேசுறாருன்னா முப்பது தடவை ஆங்கர் தலையிடுவார். நீங்க அந்த மியூட் பண்ணி பாக்குறதுல அதை கண்டுபிடிச்சிடலாம். அந்த அந்த மூணு பேர் பேசும்போது ஆங்கர் தலையிடவே மாட்டார். சரி, இவங்க எல்லாம் டிஎம்கே ஆளு. ஒரு ரெண்டு பேர் பேசும்போது ஆங்கர் பூந்து பூந்து பேசுவார்ல, ஆடியோவே வேணாம் பிரதர். ஆங்கர் பூந்தாருன்னா அவங்க வந்து டிஎம்கே எதிராக பேசுறாங்கன்னு அர்த்தம். மூணு நிமிஷம் தான் ஒருத்தர் பேசியிருப்பார், மினிமம் முப்பது குறுக்கீடு இருக்கும் ஆங்கர் கிட்ட இருந்து. அப்ப அவன் டிஎம்கே எதிராக பேசுறான். மறுபடியும் அப்படியே கேமரா கட் பண்ணி மேல போங்க, திமுக ஆதரவு ஒருத்தர் பேசுவார், அவர் ஒரு நாலு நிமிஷம் பேசுவார், ஆங்கர் குறுக்கிடவே மாட்டார். நான் சொல்றதெல்லாம் சத்தியம், யூடியூப்ல போய் பாருங்க. நான் சொல்றது உள்நோக்கம்னா நீங்க சொன்னீங்கன்னா நீங்க என்ன தண்டனை கொடுத்தா நான் ஏத்துக்கிறேன். அஞ்சு பேரு, மறுபடியும் சொல்றேன், மியூட் பண்ணிடுங்க. எட்டு நிமிஷம், ஏழு நிமிஷம், பத்து நிமிஷம் பேசுவாங்க திமுக ஆதரவாளர்கள். ஆங்கர் சைலண்டா இருப்பாரு. எதிர்த்து ஒருத்தர் ஜஸ்ட் பேச ஆரம்பிப்பாரு, அவ்வளவுதான். முப்பது செகண்ட் தாண்டாதுங்க, இருபத்தெட்டாவது செகண்ட்லயே குறுக்கீடு வந்துடும். அவருக்கு மூணு நிமிஷம் தான் டைம் கொடுப்பாங்க. இதுல என்னன்னா, இந்த திமுகவுல இருந்து வரவங்க கூட சம்டைம் சைலண்டா இருப்பாங்க பேசணும்னு. ஆங்கருக்கு பொறுக்காது. அவர் அப்படியே அவருக்கு வந்து அப்படியே புஜபலன் வாங்கல்ல, அப்படியே இதெல்லாம் அவருக்கு வந்து அப்படியே துடிச்சு நிற்கும். காப்பாத்துவாரு, காப்பாத்துறாராம். நான் சொல்ல மூணு நிமிஷத்துல முப்பது குறுக்கீடு இருக்கும். நீங்க இது எல்லாத்தையும் மியூட் பண்ணும்போதே மியூட் பண்ணி பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஆங்கர் குறுக்கிறாருன்னா வெரி குட், இவன் ஆன்டி டிஎம்கே. ஆங்கர் குறுக்கலன்னா இவன் ப்ரோ டிஎம்கே. இந்த லட்சணத்துல தான் இருக்கு உங்க விவாதம்.
ஐயா மணி ஐயா, என்ன நீங்க இப்படி ஓப்பனா பேசிவிட்டீங்க? அப்புறமா அவங்க எப்படி உங்களை டிபேட்டு கூப்பிடுவாங்க? அவங்க கூப்பிடலானாலும் பரவாயில்ல, ஏன்னா உங்களுடைய ஃபேன்ஸ், உங்களுடைய ரசிகர்கள் உங்களை டிவி டிபேட்ஸ்ல பாக்குறதை விட யூடியூப் சேனல்ஸ்ல தான் உங்களை அதிகமா பாக்குறாங்க. சோ நீங்க டிவி டிபேட்ஸ்ல பேசலானாலும் பரவாயில்ல, இது மாதிரி யூடியூப் சேனல்ல பேசுங்க, அதுவே எங்களுக்கு எல்லாம் போதும். அப்புறம் நம்முடைய மணி அவர்கள் மியூட் பண்ணி தான் அந்த டிபேட்டை பார்ப்பேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா? உண்மைதான், நானும் பார்ப்பேன். பட் நான் மியூட் பண்ணி டிபேட்ஸை பார்க்க மாட்டேன். ஒரு சில பேர் இருக்கானுங்க, இந்த சீப்பு செந்தில், ஜீவா சகாப்தம், இவங்கள மாதிரியான ஆட்களுடைய வீடியோஸை நீங்க மியூட் பண்ணி பாருங்களேன். முக்கியமா சீப்பு செந்திலுடைய வீடியோஸை மியூட் பண்ணி பாருங்க, அப்படியே எரும மாடு அசை போடுற மாதிரியே இருக்கும். வாயை மட்டும் பயங்கர எக்ஸ்பிரஷனோட ஆ ஊ ஆ ஊன்னு பேசுவான். நீங்க ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி மியூட் பண்ணி, அதாவது வால்யூமை ஜீரோல வச்சுட்டு சீப்பு செந்தில் பேசுற வீடியோவை பாருங்களேன், அப்படியே வாய் மட்டும் வேலை பார்க்கும், வாய் மட்டும் வேலை பார்க்கும். இந்த நவரசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அப்படியே இந்த சீப்பு செந்தில் காட்டுவான். அடுத்ததாக ஆங்கர்ஸ் பத்தி நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேசியிருந்தாரு. அது உண்மைதான், அந்த ஆங்கர்ஸ் அப்படிதான் இருக்காங்க. பேருக்கு தான் நெறியாளர் நடுநிலையாளர்னு வச்சுப்பாங்க. உண்மையாலேயே அவங்க அப்படி இருக்கிறாங்களான்னா கிடையாது. கடைசியில ஒரு விஷயத்த சொல்லிருப்பாரு பாருங்க, திமுக காரன் கூட அமைதியா இருப்பான், ஆனா இந்த ஆங்கர்ஸ் அந்த ஆங்கர்ஸ் அமைதியா இருக்க மாட்டாங்கன்னு சொன்னார் இல்லையா, அது நூத்துக்கு நூறு உண்மை. உங்களால எல்லா டிபேட்ஸ்லயுமே பார்க்க முடியும், எல்லா சேனல்ஸ்லயும் பார்க்க முடியும். நடுநிலைன்னு சொல்லி ஊரை ஏமாத்துற எல்லா சேனல்ஸ்லுமே இதுதான் நிலைமையா இருக்கு. திமுக ஆதரவாளர் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம், என்னத்தனாலும் பேசலாம், ஆதாரமே இல்லாம என்னத்தனாலும் அடிக்கிட்டே போலாம். ஆனா திமுக எதிர்ப்பாளராக வரக்கூடியவர் ஆதாரத்தோட எந்த ஒரு கருத்தும் பேசவே முடியாது. இவர் சொல்ற மாதிரிதான் முழுசா மூணு நிமிஷம் கூட அவங்கள பேச விட மாட்டாங்க. அதுல இந்த கார்த்திகை செல்வன் இருக்கான் பாருங்க, ஆதாரத்தோட யாராச்சும் பாயிண்ட் பேச ஆரம்பிச்சாலே போதும், நடுவுல நடுவுல குறுக்கால பூந்துகிட்டு ஏதாச்சும் ஒரு கேள்வியை கேட்டுட்டே இருப்பான். ஒழுங்கா பாயிண்ட பேசவே விட மாட்டாங்க. ஒரு பாயிண்ட சொல்றாங்கன்னா அதை முழுசா சொல்லவே விட மாட்டாங்க. அந்த பாயிண்ட் மட்டும் அவங்க முழுசா சொல்லிட்டாங்கன்னா என்ன நடக்குது, என்ன கூத்து நடக்குது அப்படிங்கிறது மக்களுக்கு புரிஞ்சிடும் இல்லையா? அதனாலேயே ஒரு சென்டென்ஸை ஃபுல்ஃபில்லா பேசவே விட மாட்டாங்க. நடுவுல நடுவுல பூந்து ஏதாச்சும் ஒரு குட்டையை குழப்பி அந்த பாயிண்ட முழுசா அவங்கள பேசவே விடாம வேற ஏதாச்சும் ஒரு டாபிக்கு டைவர்ட் பண்ணி விட்டுருவாங்க.
இதோ இந்த போட்டோல நீங்க பார்த்திருப்பீங்க, கார்த்திகை செல்வன், குணா, கார்த்திகேயன், சுஜிதா, இவங்க எல்லாருமே யார் யாரு, அவங்களுடைய ஐடியாலஜி என்ன, பொலிட்டிக்கல் ஐடியாலஜி என்ன, அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க, யாருக்கு வெளிப்படையா சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். திருமணி அவர்கள் சொன்னார் இல்லையா, அத மாதிரிதான் அவங்களுடைய டிபேட்ஸ்ல அவங்க நடந்துப்பாங்க. திமுக எதிர்ப்பாளராக யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள பேசவே விட மாட்டாங்க. இப்படியும் ஒரு பொழப்ப யாராச்சும் பொழைப்பாங்களா? ஆனா நம்முடைய ஊடகவாதிகள் பொழைப்பாங்க, அப்படிதான் பொழைச்சிட்டு இருக்காங்க. இப்படி சம்பாதிக்கிற காசால உங்களால என்னங்க பண்ண முடியும்? அந்த காசை வச்சுட்டு நீங்க சாப்பிடுறீங்க இல்லையா, அந்த சோறு உங்க உடம்புல ஒட்டுமா? உங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்குமா? அந்த காசை வச்சு உங்களுடைய புள்ள குட்டிகளுக்கு எல்லாம் நீங்க செலவு பண்ணுவீங்களே, உங்க புள்ள குட்டிங்களாம் நல்லா இருக்குங்களா? சத்தியமா சொல்றேன், நான் அடிச்சு சொல்றேன், இவங்க குடும்பத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் நடந்துட்டே தான் இருக்கும். இவங்க இது மாதிரி சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அந்த காசை வச்சுட்டு அவங்களால நிம்மதியா வாழவே முடியாது. கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கும். இவ்வளவு பிரச்சனைகள் நடந்தாலும் இதுங்கெல்லாம் மாறவே மாறாதுங்க. இப்ப பண்ற மாதிரிதான் இதுங்க பண்ணிட்டே இருக்குங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த விட நான் முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கட்டைப்பையில் பச்சிலம் குழந்தையின் சடலம். கட்டைப்பையில் பச்சிலம் குழந்தையின் சடலம் எடுத்து செல்லப்பட்ட அவலம். மருத்துவர்களுக்கு சாபமிட்டபடி கதறி அழுத குழந்தையின் தாத்தா. மூளை சம்பந்தமான பிரச்சனையில் குழந்தை சிகிச்சைக்கு அனுமதி. குழந்தை வரும்போதே உயிருக்கு ஆபத்தான நிலை இருந்தது. ஐந்து நாள் மருத்துவ கண்காணிப்பில் இருந்த குழந்தை மரணம். இது வந்து மருத்துவமனையிலிருந்து சொல்றது, ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இங்க ஒரு போட்டோ ஒன்று போடுறேன், தயவுசெய்து அதை பாருங்க. போன வருஷம் இதே மாதிரியான ஒரு நிலைமை இப்ப நடந்தது பாத்தீங்களா, இதே மாதிரியான ஒரு நிலைமை போன வருஷமும் நடந்திருக்கு. என்ன, இந்த வாட்டி கட்டப்பை கொடுத்துருக்காங்க, போன வருஷம் ஒரு அட்டை பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க, ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ்ல அந்த குழந்தைய வச்சு அமைச்சிருந்தாங்க. இது தமிழகத்துல தான் நடந்தது. இந்த ரெண்டு போட்டோவையும் போட்டு அதிமுகவை சேர்ந்த கோவை சத்யன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்று கட்டைப்பையில் இறந்த குழந்தையின் உடல் போன வருடம் அட்டை பெட்டியில், திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியில் சுகாதாரத்துறையின் லட்சணம் வெட்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்களை டேக் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹேஷ்டேக் வேற போட்டிருக்காரு, கையாலாகாத திமுக அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கையும் அவர் போட்டிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க, பாடகர் டி எம் கிருஷ்ணாவுக்கு விருது வழங்க தடை. எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரில் சங்கீத கலாநிதி விருதை டி எம் கிருஷ்ணாவுக்கு வழங்க தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. எம் எஸ் சுப்புலட்சுமி குறித்து அவதூறு கூறி வரும் பாடகர் டி எம் கிருஷ்ணாவுக்கு அவரது பெயரில் விருது வழங்க தடை கோரிய மனுவில் சென்னை மியூசிக் அகாடமிக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு. இதுக்கெல்லாம் முக்கியமான மூல காரணம் யார் தெரியுங்களா? நம்மளுடைய ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் தான். அவரு தான் இந்த விஷயத்த பெருசா கொண்டு போனாரு. இத மாதிரி இவனுக்கு நீங்க இவங்களுடைய பெயர்ல விருது கொடுக்க கூடாது அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் பண்ணாரு. கடைசியில அவர் என்ன விஷயத்துக்காக இதை பண்ணாரோ அதை நம்முடைய நீதிமன்றமும் நிறைவேற்றி விட்டுருக்காங்க. நாம இந்த நேரத்துல திரு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சே ஆகணும். ரொம்ப ரொம்ப நன்றி சார். கடைசியாக இதை பாருங்க. உலகை தீர்மானிக்கும் நான்கு பேர். இந்திய பொருளாதாரம் மிக சிறப்பாக முன்னேறி வருகிறது. இந்தியா மீதான உலகின் பார்வை பிரதமர் நரேந்திர மோடி அப்படியே மாற்றிவிட்டார். இன்றைய உலகில் ரஷ்ய அதிபர் புட்டின், அமெரிக்காவின் அதிபராக தேர்வாகியுள்ள ட்ரம்ப், பிரதமர் மோடி, சீன அதிபர் ஷி ஜின்பிங் ஆகிய நால்வர் மட்டுமே முக்கிய சக்திகள். டிஎல்எஃப் நிறுவனத்தின் தலைவர் குஷால் பால் சிங் பேச்சு. ஆளுமை, ஆளுமைங்கிறது இதுதான். மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில இருக்கும் பொழுது நம்முடைய நாடு எவ்வளவு மோசமான நிலையில இருந்தது, மற்ற நாட்டுல இருக்கக்கூடியவர்கள் நம்ம நாட்டை எவ்வளவு கேவலமா பார்த்தாங்க அப்படிங்கிறத நாமளே பார்த்திருப்போம், நம்மளுடைய கண்ணாலேயே பார்த்திருப்போம். பட் நம்மளுடைய மோடி அவர்கள் பிரதமரா ஆனதுக்கு அப்புறமா அந்த ஒட்டுமொத்த பார்வையும் அவரு சேஞ்ச் பண்ணிட்டாரு. இதுக்கெல்லாம் காரணமான நரேந்திர மோடி அவர்களுக்கு எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் அது பத்தவே பத்தாது. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.